இதுவும் கடந்து போகும். நான் உங்கள் கே வி ஈஸ்வரி. அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா சமீப காலங்களாகவே இந்த ரெண்டு ஒய்ஃப் பிரச்சனை, ரெண்டு ஒய்ஃப்னு சொல்ல முடியாதுங்க, ஒரு ஒய்ஃப் இருக்கும்போதே இன்னொரு பொண்ணை வந்து கீப்பா வச்சுக்கிறது, அவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டு அவங்க வந்து கமிஷனர் அலுவலகம் வருவதெல்லாம் வந்து நம்ம சகஜமா பார்த்துட்டு இருக்கிறோம். நான் ஏற்கனவே ஒரு பதிவுல சொன்ன மாதிரி ராஜகோபால் அண்ணாச்சி, சரவணபவனுடைய ஓனர், அந்த அண்ணாச்சியுடைய வாழ்க்கை வரலாறு முற்றிலுமாக நமக்கு நல்லா தெரியும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் இருக்குது. சினிமா நட்சத்திரங்கள் பிரகாஷ் ராஜ்ல இருந்து பிரபுதேவால இருந்து ஜெயம் ரவியில இருந்து இன்னைக்கு இந்த மாதம்பட்டி ரங்கராஜ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு பொண்டாட்டி கதைகள்லாம் இருக்கதான் செய்யுதுங்க. இதெல்லாம் வந்து இப்பதான் நடந்துட்டு இருக்கு, ஆதி காலத்துல இருந்து இது இருக்குது. அப்ப உள்ள தாத்தா மார் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா மூணு பொண்டாட்டி, நாலு பொண்டாட்டி, அஞ்சு பொண்டாட்டி குறையாம கட்டியிருப்பாங்க. பத்து பதினாறு குழந்தைகளை பத்துப்பாங்க. எல்லா பொண்டாட்டிகளையும் ஒரே வீட்டுல வச்சிருப்பாங்க, எல்லா குழந்தைகளும் ஒரே வீட்டுல வச்சிருப்பாங்க. அப்படி வாழ்ந்தாங்க அந்த காலகட்டத்துல. அது ஏன் நம்முடைய புராணங்கள் இல்லையா, இதிகாசங்கள் இல்லையா, வரலாறுல இல்லையா? ஐந்து புருஷனோட ஒரு பொம்பளை வாழ்ந்ததா வரலாறு இருக்குது. எல்லா தெய்வங்களுக்கும் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டிகள் இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க இல்லைங்க. இது பிரச்சனையே கிடையாதுங்க, விட்டுடுங்க. ஏன்னா வப்பாட்டி வைக்கிறதெல்லாம் இப்ப பிரச்சனை கிடையாது. லிவிங் டுகெதரே வந்து நீதிமன்றமே ஆதரிக்குது. பதினெட்டு வயதுக்கு முன்னாடி ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் ஆகாமல் ஒரு ஹோட்டல்லயும் லாட்ஜ்லயும் தங்கலாம், பரவாயில்ல இருந்துட்டு போங்க. உங்க சந்தோஷத்தினால இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது பிரச்சனை வராம நீங்க பாத்துக்கோங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்றது. நாங்க சொல்ற அட்வைஸ் அவ்வளவுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடிய உறவுகள் கிடையாது. ஆண் பெண் இதுதான் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இருக்குது. அந்த குற்றத்திற்கான வழக்குகள் இருக்குது, தண்டனைகள் இருக்குது. ஆனால் இயற்கைக்கு மாறாக ஆணும் ஆணும் உறவு வைத்துக் கொள்வது, பெண்ணும் பெண்ணும் உறவு வைத்துக் கொள்வது, திருநங்கையாக மாறுவது, திருநம்பியாக மாறுவது, இவங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து கேட்டு போராட்டம் செய்வது. இப்ப உச்ச நீதிமன்றமே வந்து கொடுத்துட்டாங்க, தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. திருநங்கைகளை மூன்றாம் பாலினம் சார்ந்தவராக அங்கீகரிக்கலாம், அவங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை இருக்கு, அவங்களுக்கு ரேஷன் கார்டு நீங்க கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து நீதிமன்றம் அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஓரின சேர்க்கை என்பது எல்லா நாடுகள்லயுமே இருக்குது. லெஸ்பியன் உறவு இருக்குது, எம் எஸ் எம் சொல்லுவாங்க, கே இருக்குது. இப்படிப்பட்ட உறவுகளுக்கு அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இந்த மாதிரியான வழக்குகளை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அப்படி ஒரு வழக்கு இன்னைக்கு கமிஷனர் அலுவலகம் வந்திருக்குது, சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக போயிட்டு இருக்குது. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இயற்கைக்கு உட்பட்ட ஒரு விடயம். ஒரு ஆணும் பெண்ணும் உடலுறவு வைத்துக் கொள்வது என்பது இயற்கையான ஒரு விடயம். விலங்குகளுடன் உடலுறவு வைப்பது என்பது தவறு, அது குற்றமாகும். அதற்கு டூ நைன்டி போர் செக்ஷன் இருக்குது, த்ரீ செவன்டி செவன் செக்ஷன் இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி இப்ப நடக்கக்கூடிய சமீபத்தில் நடக்கக்கூடிய விடயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருநங்கைகளுடன் ஆண்கள் உடலுறவு வைத்துக் கொள்வது.
விஜய் டிவியில புகழ் பெற்ற நாஞ்சில் விஜயன் என்ற ஒரு சீரியல் ஆக்டர், காமெடி ஆக்டர், அவர் வந்துட்டு வைஷ்ணவி என்ற ஒரு திருநங்கையுடன் கிட்டத்தட்ட ஆறு வருடங்களாக உடலுறவு வைத்துக் கொண்டு திருமணம் செய்வதாக வாக்கு கொடுத்து இன்னைக்கு வேற ஒரு பொண்ணை திருமணம் செய்து ஒரு குழந்தை பெற்றிருக்கிறாரு. இந்த வைஷ்ணவி என்ற திருநங்கை வந்து கமிஷனர் அலுவலகம் வந்து புகார் கொடுத்திருக்கிறாங்க. இப்படி என்ன அவர் வந்து ஏமாத்திட்டாருங்க. அப்ப கமிஷனர் அலுவலகத்திற்கே வந்துட்டு இது பெரிய ஷாக் ஆயிட்டு, வழக்கறிஞர்களுக்கே ஷாக் ஆயிட்டு. நான் நிறைய மூத்த வழக்கறிஞர்கள்ட்ட போன் பண்ணி நான் பேசுறேன், சார் இந்த மாதிரியான ஒரு வழக்கு வந்திருக்கு, இதற்கு ஏதாவது அரசியல் அமைப்பு சட்டத்துல தண்டனைகள் இருக்கா, இந்த வழக்கை எடுத்துப்பாங்களா, இது எப்படி விசாரிப்பாங்க, இதற்கான தண்டனைகள் என்ன, இதற்கான பரிசோதனைகள் என்ன? ஏன்னா ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ஏமாற்றினால் டிஎன்ஏ டெஸ்ட் நம்ம எடுக்கலாம், அவங்களுடைய அந்த செக்ஷுவல் அது இருந்ததா இல்லையான்றதை ஆணையும் பெண்ணையும் சோதிச்சுட்டா அவங்க உடல் உறவு வச்சாங்கன்றதுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைச்சிடும். பட் ஒரு ஆணும் ஒரு திருநங்கையும் உடலுறவு வைக்கும் பொழுது அவங்களுக்கு கர்ப்பமே கிடையாது, பெண் உறுப்பு அவங்களுக்கு கிடையாது. அப்ப எப்படி உறவு வை வச்சுப்பாங்க, என்ன என்ன மாதிரியை வந்து இந்த லேப்ல டெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன மாதிரி இந்த வழக்கை வந்து எடுத்துட்டு போவாங்க, என்ன தண்டனையை வந்து கொடுப்பாங்கன்னு என்று கேட்டால் வழக்கறிஞர்களுக்கே பெரிய ஷாக்கு. என்னங்க நீங்க பேசுறீங்க, எந்த மாநிலத்திலும் நடக்காத ஒரு வழக்காக இது இருக்குது. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க சட்டம் படித்த வரைக்குமே இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தண்டனையும் கிடையாது, வழக்கு எடுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வைஷ்ணவி என்ற திருநங்கை புகார் கொடுத்த அந்த திருநங்கை கூட வழக்கறிஞர்கள் வந்திருக்காங்க. சரி, அவங்க ஏதாவது ஒரு வழக்குகளை மேற்கோள் காட்டுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் நான் போயிட்டு கூகுள்ல போய் சர்ச் பண்ணும்போது இந்த வழக்குகளை குறித்து எந்த விடையும் வரவே இல்லைங்க. சட்டம் சார்ந்து எந்த செக்ஷனும் இதுல இல்ல, தண்டனைகளும் இதுல இல்ல. மாறாக ஆண்கள் திருநங்கைகளுடன் உடலுறவு வைப்பது எதற்காக, திருநங்கைகள் ஆண்களை பயன்படுத்துவது எதற்காக, இதைத்தான் வந்து அதுல போட்டிருக்காங்க. இதற்கான தண்டனைகளோ வழக்குகளோ அங்க எதுவுமே இல்லை. அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் திருநங்கைகள் இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரம் திருநங்கைகள் கிராமத்திலையும் பத்தாயிரம் திருநங்கைகள் நகரத்திலையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மொத்தம் ஐந்து லட்சம் திருநங்கைகள் அப்படின்னா ரெண்டரை லட்சம் பேர் அதுல வந்து படிப்பறிவு இல்லாதவங்க, படிப்பறிவு இருக்கிறவங்க ரெண்டரை லட்சம் பேர். இப்படி வந்து ரேஷியோ அதுல கொடுத்திருக்கிறாங்க. கூகுள்ல ரேஷியோ கொடுத்திருக்கிறாங்க, புள்ளி விவரம் கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு ஆண் வந்து திருநங்கையுடன் உடல் உறவு வைப்பது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணோடு அவன் வந்து உடல் உறவு வைத்தான் அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை இருக்குது, அவங்க கண்டிப்பாக அடுத்து வந்து கன்சீவ் ஆயிடுவாங்க. இந்த ஆண் மேல வந்து புகார் வந்துடும், இவன் அந்த பெண்களுக்கு வந்து பதில் சொல்லணும், அது வழக்காக மாறிவிடும், குழந்தை வரும், அப்புறம் லீகலான பிரச்சனைகள்லாம் வந்துடும். அதனால இதை தவிர்ப்பதற்காக ஆண்கள் திருநங்கையுடன் உடல் உறவு வச்சுக்கிறாங்க.
திருநங்கைகள் ஏன் வந்து இந்த பாலியல் தொழிலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கான அங்கீகாரம் என்பது சமூகத்துல இல்ல, வேலை வாய்ப்பு கிடைக்கல, பொருளாதார ரீதியாக அவங்க பின்தங்கி இருக்கிறாங்க. அவங்க வேற என்ன பண்ண முடியும், உடலை வச்சுதான் அவங்க வந்து பிழைப்பு நடத்தக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க. கல்கி சுப்பிரமணியம் மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் திருநங்கைகளுக்காக குரல் கொடுத்துட்டு இருந்தாலும் கூட அவங்களுக்கான அந்த அங்கீகாரம் என்பது இன்னைக்கு வரைக்கும் கேள்விக்குறியாக உள்ளது. நிறைய பேர் வேலைக்கு வந்து சேர்க்கறதே கிடையாது, அவங்கள அவங்க வந்து திருமணம் செய்யறது கிடையாது, அவங்க அன்புக்காக இயங்குறாங்க, நல்ல மனசுக்காக இயங்கிட்டு இருக்காங்க. இப்படி நிறைய காரணங்கள் அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெண்களிடம் ஏற்படாத ஒரு இன்பம் இந்த திருநங்கைகள்கிட்ட ஆண்களுக்கு கிடைக்கிறது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நூறு ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஐநூறு ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, அதற்கான அதற்கான ஒரு இன்பத்தை வந்து திருநங்கைகள் கொடுக்குறாங்க ஆண்களுக்கு. குடும்பத்திலையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி சட்டம், வழக்கு, கேஸு, கோர்ட்டு இதெல்லாம் அலைய வேண்டிய தேவையும் இல்லை. ஏன்னா சட்டத்திலே அந்த மாதிரியான அங்கீகாரம் கிடையாது. அந்த மாதிரியான வழக்குகள் வழக்குகளுக்கு தண்டனையும் இல்லை. இதெல்லாம் ஆண்களுக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனாலதான் நாஞ்சில் விஜயன் இந்த வழக்குக்கு பிறகு இந்த புகார் கொடுத்தாங்க இல்லையா வைஷ்ணவி, அந்த பேட்டிக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, ஹாய் பொண்டாட்டி, நான் ஷூட்டிங் வந்துட்டேன், சாப்பிட்டேன், டீ குடிச்சேன், யார் சொல்றது நீ நம்பாத, உனக்கு நான் எனக்கு நீ, அந்த குழந்தைய வந்து பத்திரமா பாத்துக்கோ நம்ம குழந்தைய. இந்த வீடியோ வந்து வெளியிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம்னா, அவரும் வழக்கறிஞர்கிட்ட கேட்டிருப்பாரு. ஆறு வருட காலம் நாஞ்சில் விஜயன் அந்த திருநங்கையை பயன்படுத்தி கொண்டு உணர்ச்சியை தணிப்பதற்காக இன்னைக்கு அவங்களால எந்த வழக்கையும் தொடுக்க முடியாது என்ற ஒரு பட்சத்துல வீடியோ வெளியிட்டு அவர் பேசி இருக்கிறாரு. அப்ப இங்க இந்த சமுதாயத்துல இதெல்லாம் சகஜமான ஒரு விடயமாக உள்ளது. திருநங்கைகளுக்கும் ஒரு காரணம் இருக்குது, ஆண்களுக்கும் ஒரு காரணம் இருக்குது, இருவரும் சேர்ந்து உடல் உறவு வைப்பதற்காக. ஆனால் நீதிமன்றமும் காவல்துறையும் இந்த வழக்கை எப்படி எடுப்பாங்க, என்ன மாதிரியான விசாரணை இதுல நடக்கும், என்ன மாதிரியான டெஸ்ட் நடக்கும், இதுல நீதிமன்றம் வரைக்கும் இந்த வழக்குகள் போகுமா, இதற்கான தண்டனைகள் இருக்குதா, இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இந்த வழக்கை முதல் வழக்காக எடுத்து மேற்கோள் காட்டி மீதி வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய வழக்குகளை விசாரிக்கலாம். இல்ல இதற்கு முன்னாடி ஏதாவது வழக்குகள் இருக்கு, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து பதிவு பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு விடயமாக அப்படின்னு நீங்க கேள்வி கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து இதுல ஒரு திருநங்கை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க நல்லவங்க கெட்டவங்க என்பதை தாண்டி இந்த மாதிரியான வாழ்க்கை என்பது சமுதாயத்துல குடும்பத்துல அங்கீகரிக்கப்படாத ஒரு வாழ்க்கை ஆண்களை பொறுத்த வரைக்கும். அதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காவது மரியாதை கொடுத்து, குடும்பத்துக்கு மரியாதை கொடுத்து இந்த மாதிரி திருநங்கைகள்கிட்ட போறத இந்த ஆண்கள் வந்து குறைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி திருநங்கைகளுக்கு தேவையான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தால் அவங்க இந்த பாலியல் தொழில விட்டுட்டு லீகலான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. அதுதான் வந்து கல்கி சுப்பிரமணியம் மாதிரியான சமூக ஆர்வலர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக உள்ளது. இந்த வழக்கு எப்படி போகும், இல்ல சில லட்சங்களை வந்து இந்த வைஷ்ணவி அப்படின்ற திருநங்கை வந்து எதிர்பார்க்கிறாங்களா நாஞ்சில் விஜயன்ட்ட? கண்டிப்பாக இது ஒரு கட்ட பஞ்சாயத்துல தான் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வழக்கறிஞர்கள் யாராவது பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்க வந்து பதிவிடுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.